புத்தியில்லா கன்னியரே நீங்கள் போற வழி சோர வழி, சத்தியத்தின் பாதை விட்டு நீங்கள் சாய்வரும் சஞ்சலமே. ஆலயத்தில் கேட்ட சொல்லை பொல்ல ஆதாயங்கள் பறவை நின்று கேலி செய்த லோத்தின் வண்டு பல லோகம் வரும் சபும் வரும். ஓடி ஓடி பணம் தேடி சுத்த ஓய்வு நாளை மீறுகிறார். கூடுமென்று எண்ணாதையும் தேவ கோபம் வரும் சாபம் வரும். 7 நாளை தந்தவர்கள் அந்த ஏழில் என்று கேட்டு வந்தால் கேள்வியுண்டோ கொடுப்பதற்கு நீர் கேலி செய்தால் தப்புவீரோ? நன்றியற்ற மாந்தர்களே தேவன் நன்மை செய் நீ தீமை செய்தால் ஒன்றுமில்லாமல்லே என்று தேவன் உதித்து விட்டார் என்ன செய்வீர்? செல்லும் தீகை எனவே நீங்கள் கேள்வி என்று கொள்ளுகிறீர். எல்லாவற்றையும் விட்டு ஏழிந்தோர் லோத்தின் வண்டு.